Hello friends, welcome to Rasi Kitchen. இன்றைக்கி நம்ம ஆப்பமாவு எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். காப்படி பச்சரிசி, அதுக்கு அடுத்தால ஒரு ஐம்பது உளுந்து, ஒரு அரை உலக்கு புழுங்கல் அரிசி, காப்படி அரிசிக்கு அரை உலக்கு புழுங்கல் அரிசி, ஒரு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், இதெல்லாம் போட்டு நல்லா நல்லா கழுவி ரெண்டு த ரெண்டு தண்ணி விட்டு கழுவி ஒன்றா ஊற வச்சிடணும். உளுந்தையும் வெந்தயத்தையும் தனியாக ஊற வைக்கணும். அரிசியை ரெண்டையும் ஒன்றா ஊற வைக்கணும். ஒரு ரெண்டு மணி நேரம் அல்ல மூணு மணி நேரம் ஊறினா போதும். ஊறினதுக்கப்புறம் அதை எடுத்து பார்க்கணும், நல்லா ஊறிட்டா என்னென்னு. கிரைண்டரை கழுவி முதல்ல உளுந்தை போடுங்க. உளுந்தை போட்டு உளுந்து பாதி அரை அரைப்பட்டு வரும்போது அப்புறம் பழைய சோறு போடுங்க. ஆப்பத்துக்கு கண்டிப்பாக பழைய சாதம் போடணும். பழைய சோறு போட்டால் தான் அந்த ஆப்பமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பழைய சாதம் இல்லைங்கவங்க என்ன பண்ணணுன்னா, நீங்கள் சோறு பொங்கி வச்சுருப்பீங்களா, அதை கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற போட்டு அதை கூட போடலாம். அதுக்கப்புறம் அரிசி ரெண்டையும் ஒன்றா ஊற வச்சுருக்கலாம், அந்த அரிசியை போடுங்க. நல்லா மையாக அரைக்கணும் இல்லை, ஓரளவு நார்மலாக அரைச்சா போதும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பா.